கடந்த ஜூலை மாதம் பிரிட்டன் மற்றும் india இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இந்திய பிரதமர் NarendraModi மற்றும் பிரிட்டன் பிரதமர் KeirStarmer முன்னிலையில் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி கையெழுத்தானது. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தால் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் தோல், காலணிகள், ஜவுளிகள் ஆகியவற்றின் மீதான இறக்குமதி வரி பிரிட்டனில் குறைக்கப்படும். மறுபுறம் பிரிட்டனிலிருந்து ஏற்றுமதியாகும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் வேளாண் பொருட்களின் மீதான வரியும் குறைக்கப்படும். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை எளிமைப்படுத்த மின்னணு முறையில் காகித பயன்பாடு இல்லாத வர்த்தகத்திற்கும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல் உலகம் முழுவதும் இன்றைக்கு கவனம் ஈர்க்கும் முக்கியமான நிகழ்வு தற்போது நடந்து வருகிறது. india மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடையே தொடங்கியிருக்கிறது தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை. ஐரோப்பிய கூட்டமைப்பு என்பது இருபத்தி ஏழு நாடுகள் இணைந்த பொருளாதார கூட்டமைப்பு. உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் ஜெர்மனி இதன் முதன்மை சக்தியாக விளங்குகிறது. இவர்கள்தான் யூரோ என்ற பொது நாணயத்தை கொண்டு வந்தனர். இது அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்திற்கு எதிராக உருவான மாற்று சக்தி என்று சொல்லலாம். பிரிட்டன் வெளியேறிவிட்டாலும் உலக பொருளாதார மேடையில் இன்றளவும் வலுவான சக்தியாக தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. ஏற்கனவே india பிரிட்டனுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. தற்போது உலக பொருளாதாரத்தில் நிறைய ஏற்ற இறக்கங்களை காண்கிறோம். அவை இந்தியாவும் ஜெர்மனியும் இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இணைந்து செயல்படுவதற்கான தேவையை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் ஐரோப்பிய நாடுகளுடன் தடையற்ற ஒப்பந்தங்களை ஏற்படுத்த india நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய சிக்கல் உருவாகியுள்ளது. இந்த ஒப்பந்தம் நடந்துவிட்டால் உலக அளவில் மிக பெரும் திருப்பு முனையாக அமையும். அமெரிக்க அதிபர் டொனால்டு trump மீண்டும் உலக அரங்கில் வரிகளை விதித்து தலைகால் புரியாமல் ஆடி வருகிறார். அவரது திடீர் கொள்கைகள், வணிக தடைகள், மிரட்டல்கள் எல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு தலைவலியாக மாறிவிட்டது. இந்த காரணத்தால் ஐரோப்பிய நாடுகள் புதிய நம்பகமான வர்த்தக கூட்டாளியை தேட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய ஏற்றுமதியாளர் சீனாதான். கப்பலிலும் ரயிலிலும் சீன பொருட்கள் அங்கு நிரம்பி உள்ளன. இதை கட்டுப்படுத்த இந்தியாவை தேர்ந்தெடுத்துள்ளது. தற்போது உலக அரசியல் அமெரிக்கா, ரஷ்யா என இரு துவாரங்களாக பிரிந்து கிடக்கிறது. இதில் ரஷ்யா முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் trump அமெரிக்கா, மறுபக்கம் புதின் ரஷ்யா. தவிர்க்க முடியாத நாடு என்றால் அது இந்தியாதான். மேலும் டிரம்பின் வரி அழுத்தம், ரஷ்யாவின் ஆதிக்கம் இரண்டையும் கையாண்டு வருகிறது. அதனால்தான் ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவை தேடி தேடி வர வேண்டியிருக்கிறது. india உலகின் தவிர்க்க முடியாத சக்தி. இன்று ஒவ்வொரு முக்கிய நாடும் இந்தியாவை தேடுகிறது. என்ன விலை கொடுத்தும் உறவாட தயாராக இருக்கின்றன. இது இந்தியாவின் வளர்ச்சி, ஆற்றல், நம்பகத்தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறது. ஐரோப்பிய யூனியன் இந்தியாவை நோக்கி வந்திருப்பது பொருளாதாரத்தில் ஒரு பெரிய திருப்புமுனை, அரசியலில் ஒரு சக்தி மாற்றம், உலக அரங்கில் இந்தியாவை மையமாக்கும் தருணம். india வந்துள்ள ஜெர்மனி வெளியுறவு அமைச்சர் ஜோஹன் வதேஃபுல் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கப்பட வேண்டும் என்பதை கேட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.